இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மாற்கு பத்தாம் அதிகாரம் திருவசனங்கள் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி நான்கு முடிய. மானிட மகன் தலைமை குருக்களிடமும் மறைநூல் அறிஞர்களிடமும் ஒப்புவிக்கப்படுவார். அவர்கள் அவருக்கு மரண தண்டனை விதித்து அவரை பிற இனத்தாரிடம் ஒப்புவிப்பார்கள். அவர்கள் ஏளனம் செய்து காரி துப்பி சாட்டையால் அடித்து அவரை கொலை செய்தார்கள். மூன்று நாட்களுக்கு பின் அவர் உயிர்த்தெழுந்தார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். புனித வெள்ளி இன்றைய தினம் ஒரு முக்கியமான நாள். இயேசுவை நினைவு கூர அவரின் சிலுவை மரணத்தின் அர்த்தத்தை ஆராய வேண்டிய நாள். அவரடைந்த துன்பங்களையும் நாம் நினைவு கூறும் விதமாக ஏறெடுக்கப்படுவதுதான் இந்த புனித வெள்ளி. இயேசுவின் சீடரான யூதாஸ் வெறும் முப்பது வெள்ளிக்காசுக்காக இயேசுவை காட்டிக் கொடுத்தார். அதன்பின் அவர் அனுபவித்த துன்பங்களை வார்த்தையால் விவரிக்க முடியுமா? முள்கிரீடம், சாட்டை அடிகள், பாரமான சிலுவை, ஆடைகளை களைந்தனர், நிர்வாணமாக்கினர், கேலி கிண்டல் அவமானம் செய்தனர், ஆணிகளை அடித்தனர், ஈட்டியால் விழாவில் குத்தினர், இறுதியில் உயிரை நீத்தார். இவையெல்லாம் அவர் அனுபவித்தது எதனால், யாருக்காக, எதற்காக சிந்திக்க வேண்டும் நாம். இவை அனைத்துமே நமக்காகத்தான். நாம் மீட்படைய, நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ள, சாத்தானின் பாவப்பிடியிலிருந்து விடுதலையாக, ஜீவ வாழ்வை சொந்தமாக்கிக் கொள்ள. இதை நாம் உணர்ந்து கொண்டு நம் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த சிலுவையின் பாதையில் இயேசு ஏழு வார்த்தைகளை இறுதியாக கூறுகிறார். அதை நாம் சுருக்கமாக நினைவு கூறுவோம். முதலாவது, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்களே. இரண்டாவது, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரகதியில் இருப்பாய். மூன்றாவது, அம்மா, இதோ உன் மகன் என்றார். இதோ உன் தாய் என்றார். நான்காவது, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்?
ஐந்தாவது, தாகமாய் இருக்கின்றேன். ஆறாவது, எல்லாம் நிறைவேறியது என்று சொல்லி அவர் தன் ஜீவனை விட்டார். ஏழாவது, பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்படைக்கின்றேன் என்றார். இந்த ஒவ்வொரு வார்த்தையிலும் அவ்வளவு ஆழமான வலியும் அர்த்தங்களும் அன்பும் இருக்கின்றது. புனித வெள்ளி அதை சந்தித்தார் நமக்காக நம் இயேசு. அவர் சிந்தையெல்லாம் நாம் தான். காயப்படுத்தியது அந்த கொடூர சிலுவை நம் இயேசுவை, ஆனால் சுத்தப்படுத்தியதோ நம்மை. அவர் குருதி என்னும் இரத்தத்தில், இரத்த வெள்ளத்தில் குளித்தார். பாவ அழுக்கு நீங்கியதோ நம்மை விட்டு. இதுவே புனித வெள்ளியின் சாரம். ஓர் இளந்தளிர் போலதான் தாய் மரியாள் இயேசுவை வளர்த்திருப்பார். பொத்தி பொத்தி அன்பாக அரவணைத்து அமுதூட்டி வளர்த்திருப்பார். ஆனால் சிலுவை பாடுகளின் வசனம் கூறுகிறது, நாம் பார்ப்பதற்கு ஏற்ற அமைப்போ விரும்பத்தக்க தோற்றமோ அவருக்கு இல்லை என்பதாய். நமக்காகத்தான் நண்பர்களே அவர் இகழப்பட்டார், புறக்கணிக்கப்பட்டார், வேதனையுற்றார், நலிந்தார், இழிவுபடுத்தப்பட்டார். நம் பாவங்களை போக்குவதற்காக தன் உயிரையே தியாகம் செய்தார் இயேசு. அவ்வளவாய் நம்மை அன்பு செய்தார். அவருக்காக நாம் என்ன செய்தோம்? நாம் எதையாவது செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று அவர் என்றுமே காத்திருப்பதில்லை. அவர் கேட்பதெல்லாம் ஓர் குற்றமற்ற வாழ்வைதான், பாவமில்லாத ஒரு ஆன்மாவைத்தான். அது மட்டும்தான் அவரை பிரியப்படுத்தும், மகிழ்விக்கும். சிந்தியுங்கள். தனிமையில் அமர்ந்து சுய பரிசோதனை செய்து பாருங்கள் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையை படமாக ஓட்டி பாருங்கள். எவற்றையெல்லாம் நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும், மாற வேண்டும்? உங்க பாவ செயல்கள் எவை? உங்கள் மறைவாயிருக்கும் அந்தரங்க பாவங்கள் எவை? இதையெல்லாம் சிந்தித்து அதை விட்டு விலக எத்தனியுங்கள், முயற்சியாவது செய்யுங்கள். இதைத்தான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறது இந்த புனித வெள்ளி. உங்களுக்காக, நமக்காக, நம் அனைவருக்காக தன் உயிரையே கொடுத்தார் நம் அன்பு இயேசு.
ஆவியானவர் நமக்கு இன்றைய நாளில் உணர்த்துவதும் இதே செய்தியைத்தான். அதை நீங்கள் உணர்ந்து அதன்படி வாழ முயற்சியுங்கள். இதுவே நாம் இயேசுவிற்கு இந்த புனித வெள்ளியின் நாளன்று தரும் பிரதிபலனாக இருக்க முடியும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, இந்த புனித வெள்ளியின் நாளிலே நாங்கள் எங்கள் பாவங்களிலிருந்து விலகி வாழ அருள் புரியும். நீர் கொடுத்த இந்த வாழ்க்கையில் எங்கள் துன்பங்களிலிருந்து நாங்கள் விடுதலையாகி பாவங்களை விட்டு விலகி ஒரு புதிய தொடக்கத்திற்கான வழியை கண்டடைய துணை செய்யும். உமது புனித இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து தூய்மையான வழியிலே நடத்தியருளும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள ரோசரி பிரேயர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.